தமிழக அரசு நடத்திய மாநாடு திமுக மாநாடு என்றும் தாங்கள் நடத்துவதுதான் முருக பக்தர்கள் மாநாடு எனவும் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்தார் மதுரையில் முருகபக்தர்கள் மாநாடு நடைபெறும் இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள அறுபடை வீடுகளின் அரங்கினை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மொழி ரீதியாக இந்துக்களை பிரிக்க முயற்சி நடைபெறுவதாக குற்றம் சாட்டினார் தினந்தோறும் முருக பக்தர்கள் இங்கே கூடி முருகன் ஆரவே பெற்ற கொண்டு இருக்கிறார்கள் அதனால தான் சில முருகன் விரோத ஹிந்து விரோத தீய சக்திகள் அதிகமாக குறைக்கின்றன இந்து சமய அரணைத் மந்திரி ਮੰंदிரி ஆனா அவர் சொல்றாரு இது சங்கிகள் மானானாம் நான் கேக்குறேன் ஆமா நாங்க எல்லாரும் சங்கிகள் நீங்க மங்கிகள் நடத்தின மாநாடு ஆன்மீக மாநாடு அது என்ன மாநாடு நாத்திக மாநாடு தீகா மாநாடு திமுக மாநாடு இந்து விரோதிகள் மாநாடு நீங்க நடத்தினது இது முருக பக்தர்கள் மாநாடு நாங்கள் அரசியலே பேச விரும்பல எங்களை கம்பல் பண்றீங்க இந்த ஹிந்து விரோத தீய சக்திகள் மொழியின் ரீதியாக இந்துக்களை பீக்க பாக்கிறீங்க